அனைவருக்கும் வணக்கம். விவேக் ஆத்ரேயா அவர்களோட இயக்கத்தில் நானி அவர்களும் எஸ்.ஜே. சூர்யா அவர்களும் இயல்பாகவும் அசுரத்தனமாகவும் நடித்து ஆகஸ்ட் 29, 2024 அன்னைக்கு வெளியானது தான் இந்த படம் சூர்யாஸ் சாட்டர்டே. படம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு, கதையும் விறுவிறுப்பாக இருந்துச்சு. இந்த படம் மொத்தத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை சுருக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த படத்தோட கதாநாயகனை வந்து ரொம்ப கோவக்காரராக காமிக்கிறாங்க. அவருக்கு எவ்வளோ கோவம் வந்தாலும் வாரத்தில் ஒரே ஒரு நாள், அதாவது அந்த சனிக்கிழமை மட்டும் அவரோட கோவத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இந்த கதையை அமைச்சிருந்தாங்க. அந்த வாரத்தில் அவருக்கு யார் யார் மேலாம் கோவம் இருக்கோ அவங்களோட பேரெல்லாம் எழுதி வச்சு சனிக்கிழமை ஆனால் அவங்க கூட போய் சண்டை போடுறது, அடித்தடியில் இறங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவார். இந்த மாதிரி நம்ம கதைநாயகனை வடிவமைச்சிருப்பாங்க. இப்படி இவர் இருக்கும்போது ஒரு பகுதியில் இருக்க மக்களை ஒரு காவல் அதிகாரி சித்திரவதை பண்றாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அப்படியே அந்த காவல் அதிகாரி மேலேயும் கோவம் வரும்போது அவரையும் எதிர்த்து போராடுறாரு நம்ம கதைநாயகன். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை சுற்றி தான் இந்த படத்தோட மொத்த கதையும் அமைச்சிருப்பாங்க. இந்த படத்துல ஏன் நம்ம கதாநாயகன் சனிக்கிழமை மட்டும் சண்டை போடுறாரு, அந்த காவல் அதிகாரியோட பின்கதை என்ன, இவங்களை சுத்தி அமைக்கப்படுற காட்சிகள் எல்லாமே இந்த படத்துல ரொம்ப அருமையா இருந்துச்சு. வசனங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா தேவைப்படுற இடங்கள்ல தெளிவாகவே அமைச்சிருந்தாங்க. முக்கியமா நம்ம எஸ்.ஜே. சூர்யா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வசனம் வந்து அவரோட கதையை அவரே போற போக்குல ஒரு வசனத்துல சொல்லிடுவாரு. அந்த மாதிரி அந்த வசனங்களும் நல்லா இருந்துச்சு. அந்த வசனங்கள் இடம்பெற அந்த திரைக்கதையும் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க. இந்த படத்துல அந்த திரைக்கதை சொல்லப்பட்ட விதமும் ரொம்ப அருமையாவே இருந்தது. இந்த எல்லா விஷயத்துக்கும் ஆணிவேரா இருக்க இந்த படத்தோட கதையும் அற்புதமாகவே சொல்லப்பட்டிருந்துச்சு. அந்த கதை ஓட்டம் வந்து ஆரம்பத்துல இருந்து இறுதி வர ரொம்ப வேகமாகவும் இல்லாம ரொம்ப மெதுவா சலிப்படைகிற மாதிரியும் இல்லாம சீரா சொல்ல வேண்டிய கதையை தெளிவா சொல்லிடுறாங்க. அந்த வகையில இந்த படத்தோட கதை ஓட்டமும் சரி கதையும் சரி ரொம்ப நல்லாவே இருந்தது. அடுத்ததான் இந்த படத்தோட பாடல்கள் எப்படி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த கதைக்கும் காட்சிகளுக்கும் தேவைப்படுற இடங்கள்ல பாடல்கள் அமையறதுனால கேட்கும் போது நல்லா இருக்கு, ஆனா பெரிதும் மனசுல இடம் பிடிக்கல. அது இந்த படத்துக்கு ஒரு சின்ன குறையா அமையுது. இது போக இந்த படத்தோட பின்னணி இசை வந்து அருமையா அமைச்சிருந்தாங்க. அந்த படத்தோட காட்சிகளை நம்ம கவனம் சிதறாம பார்க்க வைக்கிறது என்ன அப்படின்னா இந்த படத்தோட பின்னணி இசை அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமா இந்த படத்துல இருக்க கதாபாத்திரங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதையும் ரொம்ப அருமையா இருந்துச்சு. மொத்தத்துல படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னதான் படம் 3 மணி நேரம் கிட்ட இருந்தாலும் படத்துல எங்கேயும் சலிப்பு தட்டாம கதையும் திரைக்கதையும் தெளிவா சொன்னதுனால படம் ரொம்ப அருமையா இருந்தது. படம் பார்த்துட்டு வெளியே வர பார்வையாளர் மத்தியிலையும் இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. படம் பார்த்தவங்க உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுப்பாங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.